السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني ثمانية حجج. وقال نبينا صلى الله عليه وسلم: أعطوا الأجير قبل أن يجف عرقه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், முசன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. உழைப்பாளர்களினுடைய உழைப்பை ஊக்குவிக்கும் விதமாக சர்வதேச அளவில் மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினமாக அனுசரிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. உழைப்பாளர்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரே ஒரு நாளாகத்தான் அந்த மே 1 பார்க்கப்படுகிறது. மே 1க்கு முன்பும் சரி, மேவுக்கு பின்பும் சரி, உழைப்பாளர்கள் கண்டுக்கப்படாமல் அவர்கள் அலக்களிக்கப்படுகிறார்கள். ஏதோ சர்வதேச அளவிலே ஒரு நாள் மாத்திரம் அவர்களினுடைய கண்ணியங்களையும் அவர்களினுடைய முயற்சியையும் அவர்களினுடைய அனுசரிப்பையும் அவர்களினுடைய உழைப்பையும் பற்றி பேசிவிட்டு மற்ற நாட்கள் அவர்களை இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பே எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
உழைப்பாளிகளை ஒவ்வொரு தினமும் கண்ணியப்படுத்த வேண்டும், ஒவ்வொரு வினாடியும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்ற செய்தியை அழகாக எடுத்துரைத்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் எந்த மதத்தவர்களும் சொல்லாத அளவிற்கு உழைப்பை பற்றியும் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளினுடைய கண்ணியத்துவத்தை பற்றியும் அழகாக எடுத்துரைத்த ஒரு மார்க்கம் என்றால் இஸ்லாமிய மார்க்கம். நீங்கள் பாருங்கள், எந்த மதத்திலாவது உழைப்பாளிகளை பற்றி தனித்துவமாக பேசப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் அவ்வளவாக பேசப்பட்டிருக்காது. சில மதங்களில் உழைப்பாளிகளை பற்றிய சாற்றே இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பே அஅத்துல் அஜீர் கபல ஐய யஜுஃப இர்கஹு, உழைப்பாளிகளினுடைய வியர்வை உலர்வதற்கு முன் நீங்கள் கூலிகளை கொடுத்து விடுங்கள் என்று உரைத்தவர்கள் மாண்புமிகு எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் சொன்னார்கள், மா பஅஸல்லாஹு நபியன் இல்லா ரஅயல் கனம். அல்லாஹ் எல்லா நபிமார்களையும் ஆடு மேய்க்கக்கூடிய நிலையில் தான் அனுப்பினான். எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த யா ரசூலல்லாஹ், நீங்களும் ஆடு மேய்த்திருக்கிறீர்கள், நீங்களும் ஆடு மேய்த்திருக்கிறீர்களா என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்கள், குந்து ஆறு ஆக அலா கராத்தீத்தில் அஹ்லி மக்கா, மக்காவாசிகளினுடைய ஆடுகளை சொற்ப கிரயத்திற்காக வேண்டி நான் மேய்த்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் என்றால் உழைப்பை ஊக்குவித்தவர்கள் என்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உழைப்பை பற்றி சொன்னவர்கள் மாத்திரமல்ல, உழைத்தும் காட்டியவர்கள் என்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த தொழிலும் கேவலமானதல்ல, எந்த பணியும் கேவலமானதல்ல என்பதை காட்டுவதற்கு ஒரு நபி ஆடு மேய்த்த செய்திகளை பெருமானார் உம்மத்திற்கு சொல்கிறார்கள் என்றால், எந்த தொழிலும் ஹலாலான தொழிலாக இருந்தால் சமூகத்திற்கு அது கேவலமான தொழில் அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நிறைய தொழில்கள் நிறைய இருக்குது, வியாபாரங்கள் நிறைய இருக்குது. சில தொழில்கள் சொல்வார்கள், நீங்கள் 2 நாள்ல 2 லட்சம் சம்பாதிச்சிடலாம், உங்களுக்கு நிறைய அமௌண்ட் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. சிலர் கஷ்டப்பட்டு உழைத்து வியர்வை சிந்தி ஒரு 100 ரூபாய் வாங்குவதற்கு கடுமையான சிரமப்பட்டு வாங்குவார்கள். சில ஹராமான தொழில்களின் மூலம் வருவாயை ஈஸியாக சுலபமாக ஈட்டக்கூடிய தொழில்களும் உண்டு. பெருமானார் சொன்னார்கள், மக்கல்லாஹத்தும் தஆமன் கத்தும் ஹைரம் மின் ஐயக்குல மின் அமலி யதிஹி.
பெருமானார் சொன்னார்கள், ஒருவர் உழைத்து அவர்களுடைய கரத்தினால் சம்பாதிக்கிறாரே, சிரமப்பட்டு அந்த பணத்தை சம்பாதிக்கிறாரே, இந்த பணம் சிறந்த பணம் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், இன்ன தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கான யஅகுலு மின் அமலி யதிஹி. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், ரப்பே, எனக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடு, நான் வியாபாரம் செய்ய வேண்டும், நான் தொழில் செய்ய வேண்டும், நான் தொழிலாளராக இருக்க வேண்டும் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டபோது அல்லாஹ் தஆலா கவச உடையை செய்யக்கூடிய தொழிலை கற்றுக் கொடுத்தார். இரும்பு கவச ஆடையை செய்து பழகினார்கள், அதன் மூலம் வருமானம் ஈட்டினார்கள் என்ற வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், தொழில்கள் வியாபாரங்கள் ஹலாலானதாக இருக்க வேண்டும், அதை உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பதை ஆர்வமூட்டினார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா ஐயஹ்ததிப அஹதுக்கும் ஹுஸ்மத்தன் அலா லஹரிஹி கைருன் லஹு மின் ஐ யஸ்அல அஹதுன். யாரிடமும் யாசகம் கேட்காமல் விறகுகளை தன் முதுகின் மீது சுமந்து கொண்டு ஒருவர் தொழில் செய்கிறார் அல்லவா, ஒருவர் வருமானம் ஈட்டுகிறார் அல்லவா, இதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள். கஷ்டப்பட்டாவது உழைத்தாவது தோள்பட்டைகளின் மீது விறகுகளை சுமந்து ஒருவர் பணம் சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் இவர் சிறந்தவர். யாரை விட தெரியுமா? யாசகம் கேட்பவரை விட இவர் சிறந்தவர் என்று சொன்னார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல உழைப்பாளிகளினுடைய உழைப்பை வாங்கி கொண்டு அவர்களினுடைய ஊதியத்தையும் சரியான முறையில் கொடுப்பதில்லை. இன்னும் சிலர் இப்படி செய்வதுண்டு, எந்த அளவுக்கு வேலை வாங்கணுமோ வாங்கிடுவாங்க, கடைசியில எவ்வளவு வேலைங்கிறதையும் தெரியப்படுத்த மாட்டாங்க, அதற்குரிய ஊதியமும் பேசாமல் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஆக அற்பமான ஊதியத்தை கொடுத்து அந்த உழைப்பாளிகளை கஷ்டப்படுத்துவதையும் பார்க்க முடிகிறது. எங்கள் திருமறையினுடைய வரலாறை பாருங்கள், தெரியும். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாறை அழகாக சொல்லி காட்டுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்க போறாங்க. அப்போ ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு நீங்க ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும், எனக்காக நீங்கள் ஒரு தொழில் செய்ய வேண்டும். அந்த தொழிலை நீங்கள் செய்தால் என் மகள் இருவரில் ஒருவரை நான் கட்டி கொடுக்கிறேன் உங்களுக்கு. நீங்க எவ்வளவு காலம் வேலை பார்க்கணும் தெரியுமா? 8 வருடம் வேலை பார்க்க வேண்டும். முடிந்தால் 10 வருடம் வேலை பார்க்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் 8 வருடம் என்னிடத்தில் கண்டிப்பாக வேலை செய்ய வேண்டும். நீங்கள் வேலை செய்தால் என் இரு புதல்விகளில், அரும் புதல்விகளில் ஒருவரை தங்களுக்கு நிக்காக செய்து தருகிறேன் என்று திருமறை பேசுகிறது அல்லவா? இன்னி உரீது அன் அன்கிஹக்க இஹ்தப்னத்தை ஹாத்தைனி அலா அன் தஅஜுர்னி, என் இரு மகள்களில் ஒருவரை உங்களுக்கு மணமுடித்து தருகிறேன், ஆனால் நீங்கள் தஅஜுர்னி தமானிய ஹிஜஜி, 8 வருடங்கள் எனக்கு நீங்கள் வேலை செய்ய வேண்டும், தொழிலாளியாக இருக்க வேண்டும், நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். திருமறை அழகாக பேசுகிறது. என்ன வேலை என்பதை அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எத்தனை வருடம் வேலை பார்க்க வேண்டும் அதையும் சொல்லிவிட்டார்கள். கூலி எவ்வளவு என்பதையும் முன்கூட்டியே தெரியப்படுத்தினார்கள் என்ற செய்தியை திருமறை அழகாக விவரித்து பேசுகிறதை பார்க்கும் போது, ஒருவர் ஒரு பணியாளரை தொழிலாளரை பணியமர்த்தும் போது அவருடைய கூலியை சரியான முறையில் பேசிவிட வேண்டும், அதை முன்கூட்டியே தெரிவித்து விட வேண்டும் என்பதை திருமறை நமக்கு கற்றுத் தருகிறது. நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா 3 நபர்களுக்கு எதிராக அல்லாஹ்வே வழக்காடுவான். அல்லாஹ்வே அங்க வக்கீலா மாறிடுவான், அல்லாஹ்வே அவங்களுக்காக வேண்டி பேசுவான். அதில் ஒருவரை பற்றி பெருமானார் சொல்லும் போது, ஒரு ரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன், ஒரு மனிதர் ஒரு கூலியால பேசிட்டார், வேலைக்காக வேண்டி ஒரு தொழிலாளிட்ட பேசிட்டார். பேசி முடிச்சு ஃபஸ்தௌஃபா மின்ஹு, அவர்கிட்ட என்னென்ன வேலை வாங்கணுமோ எல்லா வேலையும் வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கு பின்னாடி வலம் யுஅத்த அஜ்ரஹு, அந்த தொழிலாளி அந்த பணியால் செய்த வேலைக்குரிய கூலியை இந்த மனிதன் கொடுக்காமல் ஏமாற்றி விட்டால் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஏமாற்றப்பட்டவருக்கு ஆதரவாக ஏமாற்றியவரிடத்திலே வாக்குவாதம் செய்வான், அல்லாஹ்வே வழக்காடுவான் என்ற செய்தியை பெருமானார் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உழைப்பாளிக்கு ஆதரவாக இறைவனே களம் இறங்குவான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஒரு உழைப்பாளி ஒரு தொழிலாளி நம்மிடத்தில் வேலை செய்கிறார் என்று சொன்னால், நம் உடம்பு தங்கத்தை போலவும் அவர் உடம்பு பித்தளையில் செய்யப்பட்டதை போலவும் அவர்களை ஒரு அலட்சியமாக, நமக்கு சாதாரணமா சளி பிடிச்சிருச்சுன்னா பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்வோம். அவர்கள் காய்ச்சல் அடித்தாலும் கூட, உடல் நலம் சரியில்லை என்றாலும் கூட அவர்கள் தமக்கு பணிவிடை செய்ய வேண்டும், தொழில்களுக்கு வர வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அவர்களை ஒரு மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்ப்பதை பார்க்க முடிகிறது. எங்கள் பெருமானாரினுடைய வாழ்வியலை பாருங்கள்.
ரசூலுல்லாஹ்வுக்கு நீண்ட காலம் ஒரு சிறுவன் பணிவிடை செய்து கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் தன்னுடைய வேலைக்காக வேண்டி அந்த சிறுவர், யூத சிறுவரை வைத்திருந்தார்கள். கொஞ்ச நாள் பார்த்தா அந்த பையன் வேலைக்கு வரல. உடனே ரசூலுல்லாஹ் என்னாச்சு, அங்க ஒரு பையன் நம்மகிட்ட வருவாரு, அவர் ஏன் வரல அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி அவர் முடியாம இருக்கிறாரு, உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் நேரா அந்த மாற்று மத சகோதரர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். சென்று போய் அந்த சிறுவரிடத்திலே நோய் நலம் விசாரிக்கிறார்கள். விசாரிக்கும் போது பார்த்தால் அந்த சிறுவன் மிக முடியாத நிலையிலே இருக்கிறார், மரண தருவாயை போல இருக்கிறார். உடனே பெருமானார், ரொம்ப நாள் நம்மள்ட்ட வேலை பார்த்தவர், இவருக்கு ஏதாவது நல்லது செய்யணுமேன்னு சொல்லிட்டு, ஆனா இவர் மாற்று மதமாக இருக்கிறார், இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் சொர்க்கத்துக்கு போயிடுவார்னு சொல்லி பெருமானார் அஸ்லிம் தம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கோப்பான்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த சிறுவன் தன் தந்தையை உற்று நோக்கிறார். அத்தா, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றாங்களே, நான் என்ன செய்யறதுங்கிற மாதிரி அத்தாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அந்த பிள்ளை. உடனே அத்தா சொன்னாரா, அத்திய அபுல் காசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் என்ன சொல்றாங்களோ செய்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே கலிமாவை பறைசாற்றினார், வஃபாத் ஆகி விடுகிறார், அவர் சொர்க்கத்திற்கு நசீபாகிறார். பெருமானார் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், நரகத்தில் இருந்து சிறாரை அல்லாஹ் பாதுகாத்து விட்டானே, அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று பெருமானார் பெருமூச்சு விடுகிறார்கள் என்று சொன்னால், தன்னிடத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், தன்னிடத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும், அவர்கள் நோய் நொடிகளில் இருக்கும் போதும் கூட அவர்களை அனுசரித்து, அவர்களை நோய்களை விசாரித்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதை பெருமானார் அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஒரு சமயம் ஹஸரத் ரபீஅத் இப்னு கஅபுல் அஸ்லமி என்ற ஒரு சஹாபி, அவரு ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு வேலையா வந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு வேலை செய்யறதுக்காண்டி வந்திருக்கிறார். அன்னைக்கு ரசூலுல்லாஹ் கூடயே இருக்கிறார். நைட்டு நேரத்துல ரசூலுல்லாஹ் ஒது செய்யறதுக்காக வேண்டி போறாங்க. அப்ப இவருடைய வேலை என்னன்னு சொன்னா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கிற வேலை. இப்ப நம்மளுக்கு எல்லாம் அந்த பிரச்சனை இல்லை, எல்லா வீடுகள்லயும் போர் இருக்குது, தண்ணியை திறந்தா தண்ணி கொட்டுது. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை, தண்ணீரை சேகரித்து வைத்திருப்பார்கள். தேவைப்பட்டால் போய் எடுத்துக்கொண்டு வருவதற்கு தனியாக ஆளை நியமிச்சிருந்தாங்க. அதே போல ரபியா ரலியல்லாஹு நியமிச்சிருக்கிறாங்க.
நைட்டு நேரத்துல, ஒரு நடுநிசியினுடைய நேரத்துல ஒரு பணியாளர் உதவு செய்வதற்காக நின்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில தண்ணியை எடுத்து கொண்டு வந்து தராரு. உடனே ரசூலுல்லாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஒரு தொழிலாளி வருகிறார், ஒரு பணியாளர் வருகிறார். அந்த நேரத்துல பெருமானார் கேட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. தொழிலாளிகளிடத்திலே நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏதேனும் தேவை இருக்கிறதா, அவர்கள் ஏதாவது ஆசைப்படுகிறார்களா, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை அறிந்து செய்ய வேண்டும் என்பதையும் பெருமானார் காட்டி தந்தார்கள். கேட்ட உடனே அவர் சொன்னாரா, முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, உலக தேவையெல்லாம் எனக்கு ஒண்ணு இல்ல, மறுமை தேவை ஒன்று இருக்கிறது, உங்களோடு நான் சொர்க்கத்துல ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே பெருமானார், அவகைறு தாலிக்க, அது அப்படி இருக்கட்டும்பா, உலகத்துல உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குதான்னு கேட்டப்போ திரும்பவும் சொன்னாரா, முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, உங்களோட சொர்க்கத்துல இருந்தா போதும், இதுதான் எனக்கு பெரிய தேவைன்னு சொன்னாரு அந்த சஹாபி. உடனே பெருமானார், ஃபஅன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமா சஜிதா செஞ்சுக்கிட்டே இருங்க, செஞ்சா நீங்க என்னோட சொர்க்கத்துல இருப்பீங்கன்னு சொன்னாங்கன்னா பெருமானார் சொல்கிறார்கள் என்றால், ஒரு வேலையாளிக்கு தேவையான அவர் என்ன உதவி கேட்கிறார், என்ன கோருகிறார் என்பதை கேட்டு அதை செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் கற்றுத் தந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அழகாக சொன்னார்கள், வலா துகல்லிஃபுஹும் மா யுகல்லிஃபுஹும், அளவுக்கு அதிகமா அவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. ஃபைன் கல்லஃப்துமூஹும் ஃபஅீனூஹும், யாராவது உங்களிடத்தில் வேலை பார்த்தால் நீங்க அதிகமான வேலை கொடுத்தால் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஸ்மான் ரலியல்லாஹு நைட்டு நேரத்துல ஒது செய்யறதுக்காண்டி போறாங்க. தண்ணியை தேடி கிணற்றிலிருந்து இறைத்து வந்து ஒது செய்கிறார்கள். அப்ப பார்த்த சில பேர் சொன்னாங்களா, ஏங்க நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரு, நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தரு, எத்தனை அடிமையை வச்சிருப்பீங்க, எத்தனை வேலையாள் உங்கள்ட்ட இருப்பாங்க, நீங்க போய் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, யாராவது அடிமைகளை கூப்பிட்டு தண்ணி எடுக்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் போது உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இது நைட்டு நேரம், இது இரவு நேரம், அவங்களும் கொஞ்சம் சாஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் படுத்திருப்பாங்கல்ல, அதையும் நம்ம யோசிக்கணும்னு சொன்னாங்களா ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு. இப்படி தொழிலாளர்களினுடைய நலனில் மிகப்பெரிய உத்வேகத்தை காட்டினார்கள் அந்த சஹாபா பெருமக்கள்.
அதே போல தொழிலாளர்களை மன்னித்து பழக வேண்டும் என்பதையும் சொன்னார்கள் நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் கம் நஅஃபு அனில் ஹாதிம், எங்கள்கிட்ட நிறைய பேர் வேலை செய்யறாங்க, அந்த பணியாளர்களை நாங்கள் எவ்வளவு மன்னிக்கலாம் என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்களாம், யஅஃபு அன்ஹு ஃபீ குல்லி யௌமின் 70 மர்ரத்தன், ஒரு நாளைக்கு 70 தடவை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்க. 70 தடவை மன்னிக்கிறதுனா என்ன? எந்த தப்பா இருந்தாலும் முடிந்த அளவிற்கு அவர்களை மன்னித்து பழகுங்கள் என்று சொன்னார்களாம் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் அபூ மஸ்ஊத் பத்ரி என்று ஒரு சஹாபி, அவங்களுக்கும் ஒரு அடிமை இருந்தாங்க. அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவர் மேல கோபமாயி என்ன செஞ்சுட்டாங்க, அபூ மஸ்ஊத் பத்ரி ரலியல்லாஹு சொல்றாங்க, குந்து அத்ரிபு குலாமி பிஸ்ஸௌத்தி, என் அடிமையை சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல பின்னாடி யாரோ வந்து நின்னுகிட்டு இருந்தாங்க. யாருன்னு பார்த்தா ரசூலுல்லாஹ் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. உடனே சாட்டை ஃபல்கைத்து சௌத்தி, என்னுடைய சாட்டையை கீழே போட்டுட்டேன். ரசூலுல்லாஹ்ட்ட நடுங்கிட்டு நின்னுகிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல ரசூல் சொன்னாங்க, யா அபா மஸ்ஊத் அல் பத்ரி இன்னல்லாஹ அக்தரு அலைக்க மின்க அலா ஹாதல் குலாம், இந்த அடிமையை விட உன் மீது அல்லாஹ்வுக்கு அதிகமான உரிமை இருக்குது, ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஓ வசம் இருக்கிறாருங்கிறதுக்காக வேண்டி இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிற, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் என்ன செய்வான்னு தெரியாது. உனக்கு இவர் மேல உரிமை இருக்கிறதுனால அடிக்கிற, நாளை மறுமை நாள்ல உன் மீது அல்லாஹ்வுக்கு உரிமை இருக்குது, அல்லாஹ் என்ன அடி அடிப்பான்னு தெரியாதுன்னு சொன்னாங்களா ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் அபூ மஸ்ஊத் பத்ரி ரலியல்லாஹு சொல்றாங்க, லா அத்ரிபு மம்லூக்கன் பஅதா, அதற்கு பின்னால் நான் எந்த தொழிலாளர்களின் மீதும் கை வைத்ததில்லை என்று சொல்கிறார்கள் என்றால், தொழிலாளர்களினுடைய அக்கறையிலே நிறைய செய்திகளை சொல்லிக் கொடுத்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழிலாளர்களோடு பணியாளர்களோடு எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், தொழிலையும் ஊக்குவித்தார்கள், தொழிலாளர்களையும் ஊக்குவித்தார்கள் என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. ஹஸரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய அரசர். அரசவையில ஒரு பணிப்பெண்ணை வைத்திருக்கிறார், வேலைக்காக வேண்டி வைத்திருந்தார். அந்த அம்மாவுக்கு கூட்டுறது, சுத்தம் பண்றது, இந்த மாதிரி வேலை.
அப்போ அரசரினுடைய அறையை சுத்தம் செய்கிறார்கள் அந்த பெண்மணி. சுத்தம் செஞ்சா சாதாரணமா நம்ம வீட்டுல எவ்வளவு பெரிய பெட்டு இருக்குது, படுத்தோம்னா ஜம்முன்னு இருக்குது, நல்லா பஞ்சு போட்டு நல்லா படுக்கிறோம். ஒரு அரசர், அரசரினுடைய சிம்மாசனம், அரசரினுடைய படுக்கக்கூடிய அறைகள், அதில் உள்ள மெத்தைகள் எவ்வளவு அழகாக இருக்கும். இப்படி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த அம்மாவுக்கு தொட்டு தொட்டு பாக்குறாங்க, நல்லா பஞ்சு மாதிரி அமுங்குது. அதுல அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. நல்ல சுகமா இருக்குது, நல்லா பெட்ல படுக்கன்னு சொல்லி படுத்து தூங்கிட்டாங்க. இங்க அரசர் உள்ளே வந்து பார்க்கிறார். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹ் வந்து பார்த்தா தனக்கு கீழே வேலை செய்யற வேலையாளு நம்ம இடத்துல நம்ம பெட்ல படுத்து இருக்குதேன்னு சொல்லி கோவம் வந்து சாட்டையை எடுத்து விளாசுனாங்களாம், அடி போட்டாங்களாம். அடிக்க அடிக்க அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். திரும்ப ரெண்டு அடி அடிக்கிறாங்க, அந்த அம்மா அப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களா. அப்போ இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹ் கேட்டாங்களா, நான் உங்களை இந்த அடி அடிக்கிறேனே, இருந்தாலும் நீங்கள் சிரித்துக் கொண்டே இருக்கிறீர்களா என்று கேட்டபோது அந்த பெண்மணி சொன்னார்களாம், இல்ல, கொஞ்ச நேரம் இந்த உலகத்தினுடைய இன்பத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருந்தேன், இந்த கொஞ்ச நேரத்துக்கே அல்லாஹ் தஆலா இந்த அடி அடிச்சுட்டா, இந்த அளவுக்கு சாட்டை எனக்கு கொடுத்துட்டா, நீங்க ஒரு அரசராக இருக்கிறீர்கள், அல்லாஹுவினுடைய எத்தனை அருட்கொடைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நாளை மறுமை நாள்ல உங்களை அல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு அடிப்பான்னு தெரியல, அதை நினைச்சு நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்களா. அன்றோடு புறப்பட்டார் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹ். ஒரு பழைய போர்வையை எடுத்துக்கொண்டு தன் அரசவையே விட்டுவிட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணித்து ஒரு துறவற வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்களை பண்படுத்தியது அவர்களினுடைய தொழிலாளி, அவர்களினுடைய அடிமை என்ற செய்தியை ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. இதனாலதான் பெருமானார் சொன்னார்கள், தொழிலாளர்களினுடைய விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. இன்னைக்கு நிறைய பேரு தன்னிடத்துல யாராவது வேலை செஞ்சாங்கன்னா அவங்க மேல பிடிக்கல, அவங்க எதுவும் போற மாதிரி வேற இடத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்கள மேல இட்டு கட்டிடுவாங்க. இந்த மாதிரி என் கண்ணால பணத்தை தூக்கிட்டாரு, இந்த மாதிரி வேற வேலை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை பற்றிய தவறான அவதூறுகளை பரப்பி விடக்கூடிய சூழலையும் நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் சொன்னார்கள், மன் கதஃப மம்லூக்கத்தம் பிஸினா யுகாம அலைஹில் ஹத்து யௌமல் கியாமா இல்லா ஐயகூன கமா கால. யாராவது ஒரு அடிமை அவரிடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு விபச்சாரம் செஞ்சுட்டாருன்னு தவறான தகவலை பரப்பி விட்டால் அல்லது அவர் சம்பந்தமாக ஏதாவது அவதூறுகளை பரப்பினால் என்னத்தை பரப்புனாரோ அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாள்ல அவருக்கு சாட்டை அடி கொடுப்பார், கியாமத்து நாளில் எல்லோருக்கும் முன்னாலே அடி கொடுப்பார் என்ற செய்தியை பெருமானார் சொன்னார்கள். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு மிகச்சிறிய சிறுவர் பெருமானாருக்கு 10 ஆண்டுகள் பணிவிடை செய்தார். 10 ஆண்டுகள் பணிவிடை செய்த தொழிலாளி ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானாரினுடைய 10 வருட வாழ்வியலிலே பெருமானார் ஒரு தடவை கூட இந்த சிறார் அனஸை பார்த்து லிம ஃபஅல்த ஹாதா அல்லா ஃபஅல்த கதா, ஏன்பா இப்படி செஞ்ச, ஏன் இந்த வேலையை எப்படி செஞ்சன்னு சொல்லி என்னிடத்தில் கேட்டதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள் என்றால், பெருமானார் தொழிலாளிகளினுடைய விஷயத்துல எந்த அளவிற்கு நடந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு தடவை மதீனாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரபதா என்ற ஒரு இடம், அந்த இடத்துல அபூதர் ரலியல்லாஹும் அவங்களுடைய அடிமையும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா தொழிலாளி முதலாளி இருவரும் ஒரே மாதிரி ஆடையை கொண்டிருக்கிறார்கள். வந்து பார்த்தவங்களா சொன்னாங்களா, யா அபாதர் லவ் ஜமாஅத்த பைனஹுமா கானத்து ஹுல்லத்தன், அபூதரே ஏன் அடிமைக்கெல்லாம் பெரிய ட்ரெஸ் கொடுத்தீங்க, புது ட்ரெஸ் கொடுத்தீங்க, அதை நீங்க வச்சிருந்தா உங்களுக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லும் போது அபூதர் என்ன சொன்னாங்களா, ஒரு காலத்துல நான் இந்த அடிமையை திட்டுக் கொண்டிருந்தேன், அவங்க அம்மாவையும் திட்டிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப தகாத வார்த்தைகளால் அவரை பேசிக் கொண்டிருந்தேன். இந்த வார்த்தை ரசூலுல்லாஹ்வுடைய காதுக்கு கேட்டுருச்சு. ஃபீக்கல் ஜாஹிலியா யா அபாதர், என்ன அபூதரே, இன்னும் அந்த அறியாமை காலத்துல பேசிக்கிட்டு இருந்த பேச்சுவார்த்தை இன்னும் உங்களை விட்டு போலையா, இன்னும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு பெருமானார் சொன்னார்கள், ஹும் இஹ்வானுஹும், நீங்கள் எப்படியோ அவரும் அப்படித்தான், அவர் உங்கள் சகோதரர். ஜஅலல்லாஹு தஹ்த ஐதீக்கும், உங்களுக்கு கீழே அல்லாஹ் அவரை வச்சிருக்கிறார். ஒரு நாள் உங்களுக்கு மேல வைக்கிறவன் அவன் சக்தி பெற்றவன், இந்த நேரத்துல உங்களுக்கு கீழே வச்சிருக்கிறான். ஃபஅத்இமூஹும் மிம்மா தஅகுலூன, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதையே அவருக்கு கொடுங்க. வஅல்பிசூஹும் மிம்மா தல்பசூஹும், நீங்க என்ன ட்ரெஸ் போடுறீங்களோ அதே ட்ரெஸ் அவருக்கு கொடுங்க. வலா துகல்லிஃபூஹும், ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க உங்கள்ட்ட வேலை செய்யறவங்களன்னு சொல்றாங்க நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைக்கு சொன்ன வார்த்தை என் மனதில் பதிந்து விட்டது. நான் எப்படி இருக்கிறேனோ அதே போலத்தான் என் தொழிலாளியையும் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படியாக தொழிலாளர்களினுடைய நலன் சார்ந்து நிறைய விஷயங்களை பெருமானார் பேசியிருக்கிறார்கள். தொழில் செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும் என்ற செய்தியை பற்றியும் பெருமானார் நிறைய பேசியிருக்கிறார்கள். ஆகவே தொழிலாளர்களினுடைய விஷயத்தில் ஒரு நாள் மாத்திரம் அவர்களை பற்றி பேசிவிட்டு, ஸ்டேட்டஸ்கள் வைத்துவிட்டு பேசிவிட்டு செல்லாமல் காலம் முழுவதும் அவர்களை கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்ற அழகான செய்திகளை திருமறையும் ஹதீஸும் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுகிறோம்.